அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் அனைத்து வ சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மும்மூர்த்திகளான சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா இவங்ககிட்ட எல்லாருமே ஓம் ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள் எல்லாருமே பலரும் தவம் புரிஞ்சு வரம் வாங்குவாங்க. நம்ம கே நம்ம வந்து புராணங்களில் இதிகாசங்களில் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்க விஷ்ணு பகவானுக்கே வரம் கொடுத்துருக்காரு ஒருவர். அவர் யார், என் எதற்காக வரம் கொடுத்தாரு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்றேன். அனைவரும் காக்கும் கடவுள் தான் விஷ்ணு பகவான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கடவுள் வந்து யாருக்கிட்ட வரம் வாங்கினாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட சேவை செய்து வந்த கருட பகவான்கிட்ட தான் வரம் வாங்கியிருக்காரு. அது எப்படி, எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரிசி என்ற மரிசி என்ற முனிவரின் மைந்தரான கச்சியப மகரிஷியோட இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. அந்த இரண்டு மனைவிகளுக்குமேவும் குழந்தை வரம் குழந்தை கிடையாது. குழந்தை வரம் வேண்டி காமேஷ்டி யாகம் நடத்துகிறாரு கச்சியப மகரிஷி. அப்படி நடத்துகிறப்ப அந்த யாகத்தில் கிடைக்கிற பலனை வந்து இரண்டு மனைவிகளுக்குமே சரிசமமாக பங்கிட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்து முதல் மனைவிக்கு ஆயிரம் முட்டைகளும் இரண்டாவது மனைவிக்கு இரண்டு முட்டைகளும் கிடைக்கிது. அப்போ முதல் மனைவி முட்டைகளில் வந்து உடஞ்சி ஆயிரம் நாகங்கள் வருது. இரண்டாவது மனைவிக்கு கொடுத்த இரண்டு முட்டையில் ஒன்றுமே வரல. அப்படின்றப்ப அவங்க அவசரப்பட்டு ஒரு முட்டையை வந்து உடச்சிட்டாங்க. உடச்சி பார்த்தப்ப மேலே வந்து நல்ல உடல் வளர்ச்சியும் கீழே உடல் வளர்ச்சி இல்லாமலும் இருந்துச்சு. அதை பார்த்து அவங்க வந்து இரண்டாவது மனைவி ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்பட்டாங்க. நல்லா வள வளர்ச்சி அடையிற முன்னாடியே நம்ம உடச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. அப்படி ஊனமுற்று பிறந்த குழந்தை தான் சூரிய பகவானோட தேரோட்டியான அருணன் என்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாவது முட்டையிலேருந்து வ வந்ததான் கருட பகவான். அப்போ கருட பகவான் வந்து ரெண்டாவது முட்டையில் பிறந்திருக்காரு. அந்த சமயத்தில் முதல் மனைவி கத்தருக்கும் ரெண்டாவது மனைவி வினய வினேதிக்கும் இரண்டு பேருக்கும் போட்டி ஆயிடுச்சு. ஸோ அப்போ போட்டியில் வந்து கத்தர் வந்து வினயை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. தோற்கடிச்சு அவங்களோட அடிமையாக்கிக்கிட்டாங்க. இந்த அடிமைத்தனத்துலேருந்து மீட்கணும் தாயை அப்படின்னு கருட பகவான் நினச்சாரு. அப்படி நினச்சி கர்த்தர்கிட்ட கேட்குறாரு. கர்த்தர் முதல் மனைவிட்ட கேட்குறாரு, என்னோட தாயை விடுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீ அதுக்கு வந்து தேவலோகத்தில் போய் அமிர்தத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் கிளம்பி தன் தாயை விடுவிக்கிறக்காண்டி தேவலோகம் போகிறாரு. தேவர்கள் கூட கூட சண்டை போட்டு அந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு வராரு. வர்றப்ப விஷ்ணு பகவானை பார்க்குறாரு. விஷ்ணு பகவான்கிட்ட வந்து அவர்கிட்டையும் போட்டி இப்போ அதாவது போர் போடுறாரு. போர் புரிஞ்சு இருபத்தொரு நாட்களாக விடிய வெயில் மழை பார்க்காம கூட போர் புரிகிறாரு. அப்படி புரிஞ்சு விஷ்ணு வந்து கருடனை தோற்கடிச்சிடறாரு. அப்புறம் விஷ்ணு வந்து கேட்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, நான் தரேன் அப்படின்றாரு. நீங்கள் என்ன எனக்கு வரம் கேட்க கொடுக்குறது, நான் வேணா உங்களுக்கு வரம் தரேன், நீங்கள் உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு விஷ்ணுக்கிட்டே கேட்குறாரு இவர். கருடன் அப்படி கேட்டது விஷ்ணு பகவான் வந்து என்னோட வாகனமாக இருந்து நீ தான் எனக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அமிர்தத்தை போய் நான் மொதல் கொடுத்துட்டு எங்கள் அம்மா விடுவிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் உங்களோட நீங்கள் சொல்கிற சேவையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான்கிட்ட சொல்கிறாரு. விஷ்ணு பகவானும் சரி அப்படின்றாரு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.